Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை, சாரி சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமி ஆனது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி தை மாதத்தில் சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி. அதனால் இந்த அஷ்டமி ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. இந்த அஷ்டமியில் என்ன மாதிரியான வழிபாடு செய்தால் நம்ம பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அஷ்டமிங்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆபத்தான நாள்னு நாம் நினைக்கிறோம். உண்மையாலுமே அஷ்டமி ஆபத்தான நாள் கிடையாது. அஷ்டமியில தான் நிறைய சக்திகள் வந்து இருக்குது. அந்த சக்தி நிறைந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நிறைய பரிகாரங்களும் இருக்குது. அதனால் அந்த பரிகாரங்கள்லாம் செய்தாவே நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் வந்து அடையலாம். ஸோ அஷ்டமியில் வேற என்ன வழிபாடு நாளை நாள் செய்யலாம்னா சனி பகவான் வழிபாடு செய்யலாம். காரணம் என்னன்னா, சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையாக நாளை நாள் வருது. அதனால சனி பகவானை நாளை நாள் வழிபாடு செய்தால் சனி தோஷமும் வந்து விலகும். அதனால நாளை நாள் சனி வழிபாடு வந்து செய்ய மறக்காதீங்க. நாளை நாள் கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அஷ்டமி அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலாக ஏதாவது கிரகங்கள் அமைஞ்சிருக்கான்னு பார்க்கும்போது ஸ்பெஷலான முறையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து வழக்கம் போல் ஷேர் பண்ண போகிறேன். இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் குறிப்பிடப்பட்டிருக்கோ அந்த பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுக்கும் உங்கள் நெருங்கிய நண்பர்களுக்கும் மன வருத்தங்கள்லாம் இருந்ததுன்னா அதை போக்குறதுக்கு நாளை நாளை யூஸ் பண்ணிக்கோங்க. நாளை நாள் உங்கள் நெருங்கிய நண்பர்கள் கிட்ட கொஞ்சமாக பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் விலகும், பழைய பகைகளும் விலகும். அந்த மாதிரி நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. நாளை நாள் உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள் முழுக்க முழுக்க விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல நம்பிக்கை வந்து நாளை நாள் அதிகமாக வளர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு தடைகள் வந்ததுன்னா அதை நினைச்ச உடனே கவலைப்படாம நம்பிக்கையோடு தொடர்ந்து அந்த செயலை வந்து செய்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கான வெற்றிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நாளை நாள் தீர்வு காண்ற மாதிரி சூழ்நிலை நாளை நாள் அமைஞ்சிருக்கு.
பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு சமூக வாழ்க்கையில் கூட நிறைய மதிப்புகள் மேம்படும். இது அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப லாபத்தை கொடுக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை பேசுங்க. அப்படி பேசும்போது சமூக வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வந்து உண்டாகும். உங்களுக்குன்னு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதிப்புகள் நாளை நாள் மேம்படும். அதை விட நாளை நாள் உங்கள் மீதான நம்பிக்கை வந்து அதிகரிக்கும். அதனால நாளை நாள் நல்லா பேசுங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கூட இன்னல்கள் இருந்ததுல அந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் நாளை நாள் விலகும். உடல் ஆரோக்கியம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நாளை நாள் மேம்படும். உடல் ஆரோக்கியம் நாளை நாள் மேம்படுறதுனால முக்கியமான ஏதாவது ட்ரிப் போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்க. அதே போல் கூட்டு முயற்சிகளில் கூட நீங்கள் என்ன வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். நினைத்த பணிகளை கூட நினைத்த வேகத்தில் செய்து முடிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் நீங்கும். பிடித்த சில பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் வாங்கி மகிழலாம். நாளை நாள் உழைப்பு வேண்டிய நாளும் அதிர்ஷ்டம் நிறைந்த நாளும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் காவி நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. காவி நிற ஆடை அணிந்து தெற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. நாளை நாள் சனிக்கிழமை சனி துரத்தும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ நிறைய பேர் சனிக்கிழமை வந்தாவே தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இருந்ததுனால திரும்ப சனி துரத்தும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் பயப்படாதீங்க. நாளை நாள் அதிர்ஷ்டகரமான நாள் தான் உங்களுக்கு. நாளை நாள் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் போது இதே போல் உங்களை போல மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் அவங்களுக்கான ராசி பலனை தெரிஞ்சுக்க அதிக ஆர்வத்தோடு இருப்பீங்க. மற்ற ஏனைய ராசிக்காரங்களுக்கும் இப்போ இந்த வீடியோவில் ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சு பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவுவதில் கவனமாக இருக்கணும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். வியாபார பணிகளில் சில உதவிகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படணும். நாளை நாள் வரவு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லலாம். அடுத்ததான் ரிஷபராசி. சுபகாரிய தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக பணியில இருந்து வந்த நெருக்கடி குறையும். கடன் சார்ந்த விஷயங்களில் உதவி கிடைக்கும். கூட்டு வியாபார பணிகளில் நிதானத்தோடு செயல்படணும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சிக்கலான செயல்களை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். நாளை நாள் தன நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. பிள்ளைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். மனதில் நினைத்த காரியம் எண்ணி விதத்தில் நிறைவேறும். கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் லாபாயம் அடைவீங்க. நாளை நாள் உங்களுக்கு பிரதமை நிறைந்த ஒரு நாளாக கண்டிப்பாக வந்து இருக்குங்க.
அடுத்ததாக கடகராசி. உறவினர்கள் வருகையால் உற்சாகம் உண்டாகும். பயணம் சார்ந்த எண்ணம் கைகூடும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார நிமித்தமான ஆலோசனை கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு உதவிகள் கிடைத்து அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய நாள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா சிம்மராசி. மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். புதிய தொழில்நுட்ப தேடல் அதிகரிக்கும். கணித சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும். போக்குவரத்தில் இருந்து வந்த தாமத குறையும். மாமனார் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். இலக்கிய சார்ந்த பணிகள் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். நாளை நாள் சுகம் நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. எதிலும் சிந்தித்து செயல்படணும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்கள் அறிமுகம் தொடர்பு ஏற்படும். பொன்பொருள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பேச்சு வன்மையின் மூலம் லாபம் உண்டாகும். நாளை நாள் வரவு நிறைந்த ஒரு நாள் என்று தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக துலா ராசி. நீண்ட நாள் எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். உடனிருப்பவர்கள் உணர்வுகள் புரிந்து செயல்படணும். சிந்தனையில இருந்து வந்த குழப்ப விலகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். முடிக்க முடியாது என எண்ணிய சில வேலைகளை எளிமையாக செய்து முடிக்க முடியும். விற்பனை துறையில பொறுமையை கையாளணும். நாளை நாள் முயற்சிகள் அதிகமாக இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா விருச்சிக ராசி. சுபகாரிய தொடர்பாக அலைச்சல் உண்டாகும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு செயல்படணும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளணும். நெருக்கமானவர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கீர்த்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா மகர ராசி. தடைப்பட்ட தனவரவுகள் நாளை நாள் கிடைக்கும். வாகன பயணங்கள் மூலம் லாபகரமான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலை குறையும். மனை சார்ந்த செயல்களில் ஆதாயம் அடைவீங்க. அதே சமயம் செயல்களில் நாளை நாள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். புதிய முதலீடு தொடர்பான செயல்களில் தகுந்த ஆலோசனை பெறணும். அப்படி பெற்று முடிவெடுக்கணும். அந்த மாதிரி இருக்க வேண்டிய ஒரு நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கும்பராசி. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். இசை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு உண்டாகும். உடன் பிறந்தவங்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நாளை நாள் ஆர்வத்தோடு எல்லா இதுலையுமே நீங்கள் இது பண்ணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். கடைசியாக மீனராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். சமூக தொடர்பான பணிகளை அலைச்சல் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான சுப விரயம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டது தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதான் அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து இதே போல் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் சுவாரஸ்யமாக உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.